சேலம் மாவட்டம் ஐயம்பெருமாள் பட்டியை சேர்ந்தவர்தான் தொழிலதிபரான நித்யானந்தம், வயது நாற்பத்தி ஏழு. இவர் காற்றாலைகளுக்கு உதிரி பாகங்கள் சப்ளை செய்யும் தொழில் செய்து வருகிறார். இந்நிலையில்தான் நேற்று முன்தினம் தமிழ்நாடு காவல்துறையின் கட்டுப்பாட்டு அறை எண்ணான நூற்றி ஐந்தை தொடர்பு கொண்ட நித்யானந்தின் நண்பர் ஒருவர் நெல்லையை சேர்ந்த கும்பல் ஒன்று நித்யானந்தத்தை கடத்தி வைத்திருப்பதாகவும் அவரிடம் பணம் கேட்டு மிரட்டி வருவதாகவும் பரபரப்பான புகார் ஒன்றை தெரிவித்திருக்கிறார். உடனே அலர்ட்டான காவலர்கள் இந்த தகவலை உடனடியாக நெல்லை மாநகர காவல்துறைக்கு தெரிவித்துள்ளனர். மாநகர காவல் ஆணையரான மூர்த்தி உத்தரவின் பேரில் உதவி ஆணையரான ஆதர்ஷ், உதவி ஆய்வாளரான அருணாச்சலம் தலைமையிலான போலீசார் நித்யானந்தத்தின் தொலைபேசி நம்பரை வைத்து அதிரடியாக அவரது இருப்பிடத்தை கண்டுபிடித்தனர். நெல்லை அருகே பொன்னாக்குடி பகுதியில் பெண் உட்பட ஐந்து பேர் சேர்ந்து நித்யானந்தத்தை கடத்தி வைத்திருப்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அந்த கும்பலிடமிருந்து நித்யானந்தத்தை மீட்டு நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதாவது நெல்லை பெருமாள்புரம் என்ஜிஓ காலனியை சேர்ந்தவர்தான் பானுமதி, வயது நாற்பது. இவர் முகநூல் மூலமாக நித்யானந்தனிடம் பழகி வந்துள்ளார். பின்னர் ஆசை வார்த்தைகளை கூறி உல்லாசமாக இருக்கலாம் வாங்க என நெல்லைக்கு வரும்படி அழைத்திருக்கிறார். பானுமதியின் பேச்சை நம்பி நெல்லைக்கு வந்த நித்யானந்தம் பெருமாள்புரம் பகுதியிலுள்ள ஒரு விடுதியில் வைத்து பானுமதியை தனியாக சந்தித்திருக்கிறார். தனி அறையில் இருவரும் இருந்த நிலையில் திடீரென நான்கு பேர் கொண்ட கும்பல் அந்த அறைக்குள் நுழைந்த போது நித்யானந்தம் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். அதன் பிறகு பானுமதி தன்னிடம் ஆசை வார்த்தை கூறி தன்னை கடத்தியது நித்யானந்தத்திற்கு தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து பானுமதி மற்றும் அவரது கூட்டாளிகளான தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த வெள்ளத்துறை, பார்த்தசாரதி, ரஞ்சித், சுடலை ஆகிய ஐந்து பேரும் சேர்ந்து கத்தி முனையில் நித்யானந்தா அணிந்திருந்த மூன்றரை பவுன் தங்க நகைகளையும் பறித்ததோடு ஏடிஎம் கார்டில் இருந்த அறுபதாயிரம் ரூபாய் பணம், ஆன்லைன் பண பரிவர்த்தனை முறையில் எழுபத்தையாயிரம் ரூபாய் என மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் பணத்தை பறித்துள்ளனர். தொடர்ந்து அவரிடம் செக்கில் காசோலையில் கையெழுத்து வாங்கி பத்து லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்து தரும்படியும் வங்கி ஒன்றிற்கு நித்யானந்தத்தை அந்த கும்பல் அழைத்துச் சென்றுள்ளது. பணம் தரவில்லை என்றால் தன்னை கற்பழித்து விட்டதாக போலீசாரிடம் புகாரளித்து விடுவேன் என பானுமதி மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. தொழிலதிபராக இருப்பதால் இந்த விஷயம் வெளியே தெரிந்தால் தனக்கு அவமானமாகிவிடும் என்ற பயத்தில் நித்யானந்தம் அவர்கள் கேட்ட அனைத்திற்குமே ஒப்புக்கொண்டுள்ளார். பின்னர் வங்கிக்கு அழைத்துச் செல்லும் போதுதான் நித்யானந்தம் நைசாக தனது நம் நண்பரை தொடர்பு கொண்டு தனக்கு ஏற்பட்ட ஆபத்து குறித்து தெரிவித்திருக்கிறார். அதன் பிறகு நித்யானந்தத்தின் நண்பர் தகவலை தெரிவித்தவுடன் சம்பவத்தின் வீரியத்தை புரிந்து கொண்ட போலீசார் அதிரடியாக களத்தில் இறங்கி முப்பது நிமிடத்திற்குள் பானுமதி மற்றும் அந்த கும்பலை சுற்றி வளைத்து நித்யானந்தத்தை மீட்டுள்ளனர். தொடர்ந்து அந்த கும்பலிடம் நடத்திய விசாரணையில் பானுமதி இது போன்று ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்கள் மூலம் அரசு ஊழியர்கள், தொழிலதிபர்கள் என பலர் பல்வேறு நபர்களை ஏமாற்றி பல லட்ச ரூபாய் பணத்தை பறித்ததும் தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் இந்த விவகாரத்தில் அதிரடியாக செயல்பட்டு முப்பது நிமிடங்களுக்குள் குற்றவாளிகளை கைது செய்த தொழிலதிபரை மீட்ட போலீசாரை மாநகர காவல் ஆணையரான மூர்த்தி நேரில் அழைத்து பாராட்டினார்.
இந்த சம்பவமானது தற்போது நெல்லையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இளம்பெண்ணுடன் தனிமையில் இருக்க விரு ஆசைப்பட்டு வந்த தொழிலதிபருக்கு நடந்த இந்த சம்பவமானது பெரும் அதிர்ச்சியை தற்போது ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.